திமுகவினுடைய தொழிலே போதைப் பொருள் கடத்துறது, வியாபாரம், போதைப் பொருள் வியாபாரம் பண்ணுறது, சாராய வியாபாரம் பண்ணுறது, சாராய ஆலைகளை நடத்துறது, அப்படி தான். அவன் அரசாங்கமே அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, மேலே இருந்து கீழே வரைக்கும். இப்போது ஜாபர் சாதிக்குங்கிறவன் இங்கே கருணாநிதி வீட்டில், மு.க. ஸ்டாலின் வீட்டில், மு.க. ஸ்டாலினுடைய மருமகள் உதயநிதியினுடைய மனைவி கிருத்திகாவோட இந்த சினிமா பார்ட்னராக இருந்திருக்கான். அந்த போதைப் பொருள் மெத்தமெட்டமைன் விற்று அவன் டெல்லியில் கைதானான். கைது பண்ணது தமிழ்நாடு போலீஸ் கைது பண்ணலை, அது வந்து தேசிய போதைப் பொருள் தடுப்பு முகமை கைது பண்ணிச்சு. கைது பண்ணி அவன் வந்து உதயநிதியினுடைய மனைவியோடு அந்த பணத்தை சேர்த்து சினிமாவில் பார்ட்னராக இருந்து செலவு பண்ணியிருக்கான். அப்படி இப்போது நாகை மாவட்டத்தில் புல்லட்டு மகாலிங்கம்ங்கிறவர் திமுகவினுடைய முன்னாள் ஊராட்சி தலைவர், அலெக்ஸுங்கிறவர் அந்த திமுகவினுடைய கவுன்சிலரு, இவங்க ரெண்டு பேரையும் அந்த மெத்தப்பட்டமைன் கைது பண்ணாங்க, வியாபாரம் பண்ணாங்கன்னுட்டு மகாராஷ்டிரா போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்கு. அப்போ டெல்லியில் வியாபாரம், மகாராஷ்டிராவில் வியாபாரம், இந்தியா பூராவும் இந்த இளைஞர்களை கெடுக்கக்கூடிய இந்த போதை பொருளை வியாபாரம் பண்ணுறது திமுக தான் தெரியுது. அப்போது தமிழ்நாட்டில் இருக்கிற போலீஸு ஸ்டாலின் தலைமையில் தான் போலீஸ் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்க இதெல்லாம் தடுக்கலை. இதை இந்த வியாபாரத்துக்கு பாதுகாப்பாக இந்த காவல்துறை இருக்கா அப்படின்னுட்டு நமக்கு சந்தேகம் வருது. ஏன்னா இவங்க எங்கேயுமே கண்டுபிடிக்கலை, எல்லாம் தேசிய போதைப் பொருள் தடுப்பு முகமை தான் கண்டுபிடிக்குது. அப்படின்னா தமிழ்நாடு போலீஸ் என்ன பண்ணுது? இவங்களை ஆதரிக்குதா? அப்போ திமுகவுக்கு தொழில் தான் என்ன? அது போதைப் பொருள் தயாரிக்கிறது, சாராயம் தயாரிக்கிறது, நாட்டை கெடுக்கிறது. இதை தவிர திமுகவுக்கு வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் தெரிய வருது. இப்போ நாடாளுமன்றத்தில் பிரதமர் நரேந்திர மோடி சொல்லிட்டாரு, தெளிவாக சொல்லிட்டாரு, பாகிஸ்தான் தான் அழுதாங்க, கெஞ்சினாங்க, கூத்தாடினாங்க. இப்போ நம்முடைய இலக்கு முடிஞ்சு போச்சு, பயங்கரவாதிகள் முகம் அழிச்சிட்டோம், அதனால தான் போகிற நடத்துகிறோம், ட்ரம் எல்லாம் பேசலை, யாரும் எங்ககிட்ட பேசலை அப்படின்னு நாடாளுமன்றத்தில் தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் காங்கிரஸ்காரன் அந்த துருக்கியோட சேர்ந்துக்கிட்டு சீனாவோட சேர்ந்துக்கிட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக காங்கிரஸும் திமுகவும் இங்கே செயல்படுது. இவங்கெல்லாம் ஒரு அந்நியர்களை போல தான் செயல்படுறாங்க. நாடாளுமன்றத்தில் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய உரையை ஒரு 3 மணி நேரம் உரையை கேட்டு பாருங்க, எப்படி எவ்வளவு அருமையாக, எவ்வளவு சரியாக, எவ்வளவு உறுதியாக அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுதான் அரசினுடைய, நாங்கள் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், யாரும் எங்ககிட்ட பேசல, ட்ரம்ப் பேசினாரோ, ட்ரம்ப் பேசினாரா, என்ன நீ என்ன ட்ரம்ப் பேசினாரான்னுக்கிட்டு யாரும் பேசலைன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல ஆரம்பத்தில் இருந்து. யாரும் எங்கிட்ட பேசலை, யார் சொல்லியும் நாங்கள் கேட்கல அவன் கெஞ்சினான், கூத்தாடினா, அழுதான். நாங்கள் இலக்கை முடிச்சிட்டோம், அழிக்க வேண்டியதை அழிச்சிட்டோம், அதனால தான் நாங்கள் தாக்குதலை நிறுத்தணும் அப்படின்னுட்டு நாடாளுமன்றத்தில் பதில் சொல்லியிருக்கு. நீதிமன்றம் என்ன கேட்குதுன்னா, இவர் செந்தில் பாலாஜி, அவர் செந்தில் பாலாஜி ஒரு 2200 பேருக்கிட்ட காசு வாங்கியிருக்கிறாரு, வேலை வாங்கி தர்றேன்னுட்டு ஏமாற்றிருக்கிறாரு, அதனால 2200 பேரை விசாரிங்க அப்படின்னுக்கிட்டு இந்த தமிழ்நாடு அரசு சொல்லுது. அப்போ 2200 பேரை விசாரித்தா என்னாகும்? 10 வருஷம் ஆகிடும். அதுக்குள்ளாட்டி நம்ம ஊரை சுருட்டிக்கிட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னுக்கிட்டு திமுக திட்டம் போடுது. இதை நீதிபதிகள் கேட்குறாங்க, என்ன திட்டம் போடுறீங்க? வழக்கை தாமதப்படுத்துறதுக்கு திட்டம் போடுறீங்களா? சரி, அப்படின்னா இந்த பணத்தை வாங்கி யாருக்கிட்ட கொடுத்து எந்த அதிகாரியை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு வேலை வாங்கி தரலான்னுக்கிட்டு பண்ணார் அவர். எந்த அதிகாரிக்கும் இது இவருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னுக்கிட்டு நீதிபதிகள் கேட்குறாங்க. அதோட மட்டும் அவங்க நீதிபதிகள் இன்னொன்று கேட்டிருக்கணும். என்ன கேட்டிருக்கணும்னா, இவ்வளோ பணத்தை வாங்கினாங்களே, உங்களுடைய கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு பங்கு கொடுத்தீங்களா? அவருக்கு தெரியாமலா நீங்கள் இவ்வளவு பணத்தை வாங்கினீங்க அப்படின்னுட்டு கேட்டிருக்கணும். ஆனால் நீதிபதிகள் அப்படி கேட்கல. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வேலை போட்டு தர்றேன்னு சொல்லி பணத்தை வாங்குனீங்கல்ல, அதனால் வேலை போட்டு தரக்கூடிய அதிகாரிங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருந்தது, அதெல்லாம் யார், எந்த அதிகாரிங்க யார் அப்படின்னுட்டு நீதிபதிகள் கேட்குறாங்க. நம்மக்கிட்ட கேட்டால் நீதிபதி என்ன கேட்கணும்னா, அந்த அதிகாரியையும் பட்டியல் கேட்கணும். அவங்க கேட்டுட்டாங்க, இப்போ அதிகாரி பட்டியலை கேட்குறாங்க. அதோட இவர் வாங்கின பணத்தை யாரோடு பங்கு போட்டா அப்படிங்கிற விவரத்தையும் கேட்கணும்ல. அப்போ மு.க. ஸ்டாலினையும் உள்ளே இழுக்கணும். ஆக திமுக கஞ்சா கடத்தல், மெத்தப்பட்டமைன் கடத்தல், இந்த வியாபாரம் தான் இப்போ நாகப்பட்டினத்தில் பண்ணுறாங்க, டெல்லியில் பண்ணுறாங்க, மகாராஷ்டிராவில். இது கண்டுபிடிச்சது என்ன? இது ஒன்று ஒரு சோறு பதம். அப்போ நாடு பூரா திமுக காரங்க இதுதான் செய்கிறாங்களா? அதுக்கு தான் காவல்துறை ஆதரவாக இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் வருது. வணக்கம்.